நாம் பார்க்க போகிறது 10th maths second chapter example sum 2.4ன்னு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். பின்வருவனவற்றின் முதல் உறுப்பு மற்றும் பொது விகிதம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதனுடைய பெருக்கு தொடர் வரிசைகளை காண்க. ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன கேட்குறாங்க? பெருக்கு தொடர் வரிசை, தொடர் வரிசை இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ப்ளஸ்ஸு நமக்கு முதல் உறுப்பும் கொடுத்துட்டாங்க, பொது விகிதமும் கொடுத்துட்டாங்க. முதல் உறுப்புன்னா இப்போ ஏன்னா முதல் உறுப்பு, ஆர்னா பொது விகிதம். இதே வந்து கூட்டுத்தொடர் வரிசையில் வந்து பொது வித்தியாசம்னு பார்த்துருப்போம், இங்கே பொது விகிதம். சரிங்களா? இது கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எது வரும்போது எந்த இது யூஸ் பண்ணணும். ஃபஸ்ட் சப்டிவிஷன். இப்போது பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது வடிவத்துக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா A comma AR comma AR square comma AR cube comma etcetera. சரிங்களா? இதுதான் பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது வடிவம். இதை யூஸ் பண்ணி நம்ம சம் போட போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஏ கண்டுபிடிக்கலாமா? ஏ வந்து கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க, ஏ ஈக்குவல் -7. சரிங்களா? அடுத்து ஏஆர். ஏஆர்னா ஏவையும் ஆரையும் பெருக்கணும். பாருங்கள், ஏ இன்ட்டு ஆர். இப்போ ஏவோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க கொஷினில்? -7ன்னு கொடுத்துருக்காங்களா? இன்ட்டு ஆரோட மதிப்பு என்ன கொடுத்துருக்காங்க? 6. இப்போ 7 6 பெருக்கும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? 42ன்னு வருமா? இங்கே மைனஸ் இருக்கிறதுனால -42. அப்போ ஏஆரோட மதிப்பு என்ன? -42. அடுத்து என்ன? ஏஆர் ஸ்கொயரா? இப்போ ஏவோட மதிப்பு -7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர்னு என்ன வருங்க? 6 பவர் ஸ்கொயர்னு வருமா? இப்போ ஆறை வந்து ரெண்டு தடவை பெருக்கணும். அப்போ 6 இன்ட்டு 6 36. அப்போ -7 இன்ட்டு 36ன்னு வருமா? ஈக்குவல். இப்போது -7ஐயும் 36ஐயும் பெருக்கணும். சரிங்களா? அப்போ பெருக்கும் போது இப்போ 6 7 பெருக்கலாமா? 6 7 பெருக்க என்ன வரும்? 42. இப்போ 2க்கு 2 மீதி 4. அடுத்து பாருங்கள், 3 7 பெருக்கும் போது 21. 21 ஒரு நாலும் 25ஆம். அப்போது 7 இன்ட்டு 36 வந்து 252. இங்கே மைனஸ் இருக்கிறதுனால -252. இது ஏஆர் ஸ்கொயரோட மதிப்பு. சரிங்களா? அடுத்து என்ன? AR cube. இப்போ ஏஆர் கியூப் பண்ணும்போது ஏவோட மதிப்பு என்ன? -7 இன்ட்டு ஆரோட மதிப்பு 6. அப்போ 6 க்யூப்னு வருமா? -7. இப்போ 6 க்யூப்னு 6 வந்து 3 டைம் பெருக்கணும். இப்போ 6 இன்ட்டு 6 இன்ட்டு 6ன்னு வருமா? 6 6 36, 31 6 216. இப்போ 216. இப்போ -7 இன்ட்டு 216 அப்போ பெருக்கலாமா? பெருக்கும்போது என்னாகும்?
7. இப்போ 7 42க்கு 2, மீதி 4. அடுத்து பாருங்கள், 1 இன்ட்டு 7 7, 7 ஒரு நாலும் 11, 11க்கு 1, மீதி 1. அடுத்து பாருங்கள், 7 4 ரெண்டையும் பெருக்கும் போது 14, 14 ஒரு 1 15. இங்கே மைனஸ் இருக்கிறதுனா மைனஸ் போட்டுக்கலாம். 1515. இது ஏஆர் கியூபோட வேல்யூ. இந்த ஸ்டெப் ஆப்ஷனல் தான். நமக்கு வந்து 3 உறுப்பு கண்டுபிடிச்சா போதும். நீங்கள் ஏ ஏஆர் ஏஆர் ஸ்கொயர்னு நிறுத்திக்கலாம். ஏஆர் கியூப் இந்த ஸ்டெப் ஆப்ஷனல், தேவைன்னா எழுதிக்கலாம். சரிங்களா? அப்போ த ஃபோர் இப்போ தேவையான பெருக்கு தொடர் வரிசை பார்த்தீங்கன்னா முதல் உறுப்பு என்ன கண்டுபிடிச்சோம்? ஏ வந்து மைனஸ் 7ஆ. அடுத்து ஏஆர் என்ன? மைனஸ் 42ஆ. அடுத்து ஏஆர் ஸ்கொயர் என்ன? மைனஸ் 252. 3 உறுப்பு இருந்தால் போதும், எக்ஸெட்ரா. சரிங்களா? இதுதான் ஃபஸ்ட் சப்டிவிஷனுக்கான ஆன்சர், பெருக்கு தொடர் வரிசை. அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். பாருங்க, செகண்ட் சப்டிவிஷன் ஏ ஈக்குவல் 256. ஆரோட மதிப்பு பார்த்தீங்கன்னா 0.5 கொடுத்துருக்காங்க. சேம் பொது வடிவம், பெருக்கு தொடர் வரிசைக்கான பொது வடிவம் நீங்கள் ஃபுல்லாக எழுதிட்டாலும் சரி, இல்லை பொது வடிவம் மட்டும் எழுதிக்கிட்டாலும் சரி. சரிங்களா? A comma AR comma AR square இதோடு நிறுத்திக்கலாம். இல்லை AR cube, AR power 4 இது ஆப்ஷனல். சரிங்களா? இன்னும் எக்ஸட்ரா போயிட்டே இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கும் போது இங்கே பாயிண்டில் இருக்கா, இந்த பாயிண்டில் இருக்கிற நம்ம மாற்றி எழுதிக்கலாமா? 0.5ன்றது நம்ம எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா 1/2ன்னு எழுதலாமா? ஏன்னா இப்போ கேன்சல் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, இங்கே 1 சின்ன நம்பராக இருக்குதா, புள்ளி வச்சு இங்கே 0 போடுவோமா? 10ல் எத்தனை ரெண்டு இருக்குது? 5. இப்போ 5, 0.5 கிடச்சிருச்சா? அப்போ இந்த 0.5ன்றதை வந்து 1/2ன்னு எழுத போகிறோம் நம்ம. இதுக்கு பதில் 0.5க்கு பதில் 1/2 அப்ளை பண்ணலாமா? அப்போ ஏ ஈக்குவல் ஏவோட மதிப்பு என்ன? 256 அப்படியே வந்துடும். அடுத்து ஏஆர், ஏஆர்னும் போது ஏவோட மதிப்பு என்ன? 256 இன்ட்டு ஆர் என்ன எடுத்திருக்கோம்? 1/2ன்னு எடுத்திருக்கோமா? அப்படியே பண்ணிக்கலாமா? 1/2 கேன்சல் பண்ணும்போது ஒரு ரெண்டு ரெண்டு, ஒரு ரெண்டு ரெண்டு. இங்கே பார்த்தீங்கன்னா 5 ரெண்டு ரெண்டு இருக்கா, ரெண்டு ரெண்டு 4, மீதி 1, 16ல் 8 இருக்குது. இப்போ 8 2 16. இப்போ ஏஆரோட மதிப்பு என்ன? 128. ஒன்னோட பெருக்கும் போது அதே நம்பர் தான் கிடைக்கும். அடுத்து ஏஆர் ஸ்கொயர், ஏவோட மதிப்பு என்ன? 256 இன்ட்டு ஆரோட மதிப்பு. அப்போ ஆரோட மதிப்பு 1 டிவைட் பை 2 ஸ்கொயர் இருக்கிறதுனால ஹோல் ஸ்கொயர். சரிங்களா? ஈக்குவல் 256 இன்ட்டு இப்போ ஸ்கொயரை உள்ளே கொண்டு பெருக்கும்போது என்ன வரும்? 1 ஸ்கொயர் டிவைட் பை 2 ஸ்கொயர்னு வருமா? 1 ஸ்கொயர் பண்ணால் 1 தான், 2 ஸ்கொயர் பண்ணால் 4. இப்போ கேன்சல் பண்ணலாமா?
பாருங்க, ஒரு நாங் நாங், ஆறு நாங் 24ஆ? 24க்கு நாலு, மீதி ஒன்று மீறுதான் 16. 14 எத்தனை நாள் இருக்குது? நாலு. நாலு இன்ட்டு நாலு 16. அப்போது 64. 64 இன்ட்டு ஒன்று 64 தான் வரும். இப்போ ஏஆர் ஸ்கொயரோட மதிப்பு என்ன? 64. இது ஏஆர் ஸ்கொயரோடது. நமக்கு மூணு உறுப்பு நம்ம கண்டுபிடிச்சா போதும். ஏஆர் ஸ்கியூப் நமக்கு தேவை கிடையாது. அப்போ நமக்கு தேவையான பெருக்கு தொடர் வரிசை பார்த்தீங்கன்னா, முதல் உறுப்பு என்ன? 256. அடுத்து 128 கம்மா, அடுத்து 64 கம்மா எக்ஸட்ரா. சரிங்களா? இதுதான் நமக்கு தேவையான பெருக்கு தொடர் வரிசை.